நாம் இன்றைக்கி இந்த தக்காளியில் செய்யக்கூடிய சட்னி வந்து மிகவும் எளிமையாகவும் அதே நேரத்தில் பயங்கர டேஸ்ட்டாகவும் இருக்க போகுது. இன்றைக்கி இந்த சட்னியை நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்க அப்படின்னா மீண்டும் மீண்டும் வந்து வீட்டில் எல்லாருமே செய்ய சொல்லுவாங்க. இந்த சட்னியை தொட்டுக்கிட்டு நீங்கள் சப்பாத்தி சாப்பிட்டீங்க அப்படின்னா நாலு சப்பாத்தி சாப்பிட்ற இடத்துல அஞ்சுலேருந்து ஏழு சப்பாத்தி சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான சட்னி இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை செய்கிறதுக்கு வந்து அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து இந்த சட்னிக்கு வந்து நல்லெண்ணெய் தான் சுவையை கொடுக்கும். அதனால் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து மூணு தக்காளி எடுத்துருக்கிறேன். ஆட்கள் எண்ணிக்கை பொறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்துருக்கக்கூடிய தக்காளியை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த ஆயில் சூடானதும் அதில் வந்து மேலே ஒன் பை ஒன்னாக வச்சுருங்க அந்த சட்டியில். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த சட்னிக்கு நீங்கள் நல்ல பழுத்த பழமாக எடுத்திங்கன்னா ரொம்ப ஆப்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தை போட்டு, அதாவது ஒரு மூடி போட்டு மூடிட்டு கரெக்டாக ஒரு பக்கத்துக்கு வேகிற அளவுக்கு வச்சுக்கோங்க. அப்பப்போ எடுத்து பார்த்துக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு. இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா வெந்து நல்ல கலர் மாறி இருக்குது. இப்போ ஒவ்வொரு தக்காளியையும் அடுத்த பக்கத்துக்கு திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இடுக்கியை வச்சு உங்களுக்கு திருப்ப முடியலன்னா இந்த மாதிரி சின்ன ஸ்பூனை வச்சு மெதுவாக இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. திருப்பி விட்டுட்டு அந்த தக்காளி மேலே கொஞ்சமாக உப்பு தூவிக்கோங்க. உப்பு சுவை வந்து அந்த தக்காளியில் படணும், அதுக்காக. அடுத்ததாக பாத்திரத்தை போட்டு மூடி விட்டுட்டு கரெக்டாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். இப்போ வந்து அடுத்த பக்கமும் நல்லா வெந்துருச்சு. வெந்த தக்காளியை இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இது சூடாக இருக்கும்போதே நீங்கள் தோலை உரிக்க முடிஞ்சால் தோலை உரிச்சிருங்க, இல்லைன்னா ஆற வச்சு உரிச்சுக்கோங்க. நான் அப்படியே ட்ரை பண்ணி பார்க்குறேன். முடிஞ்ச அளவு வந்து அந்த தோலை வந்து எடுக்கிறதுக்கு பாருங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம எல்லா தோலையும் மெதுவாக எடுத்துட்டோம். அடுத்ததாக அடுப்பில் ஒரு தடுக்கா பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு பத்து பல் பூண்டை வந்து அப்படியே முழுசாக போடுங்க. ஆயில் சூடானதும் இந்த பூண்டு வந்து நல்லா பொன்னிறமாக வரணும், நல்லா வதங்கி நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்த உடனே இந்த நிறம் மாறின பூண்டை வந்து நம்ம தக்காளி தோல் உரித்து வச்சுருக்கோம்ல, அதில் வந்து சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மெதுவாக எடுத்து அந்த தக்காளியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு குழிக்கரண்டி வச்சு இந்த மாதிரி நசுக்கி நசுக்கி விடுங்க. கொஞ்சம் பெரிய கரண்டியாக வச்சு நசுக்கி விடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா பூண்டை வந்து இந்த மாதிரி கையில் எடுத்து அழுத்தி அழுத்தி விட்டுருங்க. ஏன்னா பூண்டு நல்லா வெந்திருக்கு, கையிலேயே மசிச்சிடலாம். இந்த தக்காளியை கூட நீங்கள் கையில் மசிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு அழுத்தி விடுற, அதாவது மத்து இந்த மாதிரி பருப்பு கடையிறதெல்லாம் வச்சு மெதுவாக அழுத்தி விடுங்க. அந்த தக்காளி பூண்டு எல்லாமே நல்லா நசுங்கிரும். இந்த சட்னி நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க.
அடுத்ததாக மூணு பச்சை மிளகாவை ரொம்ப பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை நல்லா கலந்து விட்டுட்டு தனியாக ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதில் முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எலுமிச்சம்பழம் கண்டிப்பாக நீங்கள் புளிஞ்சுக்கோங்க. இதை புளிஞ்சிங்கன்னா நீங்கள் குறைஞ்சது ஒரு வாரம் இதை வச்சு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நண்பர்களே, இந்த வீடியோவை நீங்கள் எந்த கண்ட்ரி எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க, மிகவும் சந்தோஷப்படுவேன். இப்போ நான் வந்து சப்பாத்தி சுட்டு அதுக்கு காம்பினேஷனாக இந்த சட்னி தொட்டு சாப்பிட போகிறேன். ரொம்ப ஆப்டாக இருந்தது. நீங்கள் ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்ற இடத்துல அஞ்சுலேருந்து ஆறு சப்பாத்தி கூட சாப்பிடுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து இந்த சுவையான எளிமையான சட்னியை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.